ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் விளைஞ்ச இஞ்சியிலேருந்து சுக்கா மாற்றினோம்ல, அந்த சுக்கை வச்சு ஒரு சுக்கு மல்லி காப்பி பொடி எப்படி தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா காப்பி கொட்டையை நல்லா தீய தீய வறுத்து எடுத்தால் தான் நல்லா வாசமும் இருக்கும், பொடியாகவும் ஆகும் ஈஸியாக. ஏன்னா நம்ம கொஞ்சமாக பண்ணுறதுனால மிக்சியில் தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மல்லியையும் நல்லா கரிகிற அளவுக்கு நல்லா வறுத்தால் தான் வாசம் சூப்பராக வரும். கொஞ்சமாக ஒரு கையளவு அரிசியையும் வறுத்து வச்சுருக்கோம். இல்லை அப்படின்னா கோதுமை கூட வறுத்து போடலாம். ஒரு கையளவு நம்ம வீட்டு சுக்கு. இது எல்லாமே நல்லா வறுத்துட்டு காய வைக்கணும். அதாவது அந்த சூடு குறையிறதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சுக்கு மல்லி காப்பி பொடி ரெடி. இது வந்து வீடு ஃபுல்லாகவே அன்றைக்கி நல்லா வாசம் செம்மையாக அடிக்கும். நல்லா இது பண்ணிவிட்டு, அதாவது நம்ம மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கிளறி கிளறி விட்டிங்கன்னா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை அப்படின்னா எவர் சில்வர் டப்பாலேயோ நம்ம போட்டு அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போது அச்சு வெல்லமோ இல்லை மண்டை வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி பனங்கல்கண்டு எதுனாலும் நம்ம போட்டு கருப்பட்டி காப்பிலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போடும்போது இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு சுக்குமல்லி காப்பி ரெடி. இதை நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம், வெளியில் வாங்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மாதம் வரைக்கும் சூப்பராகவே போகும். பார்த்தீங்களா, நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ணேன், பட்டு நிறையவே வந்தது. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா வாசம் போகாது, சூப்பராக நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி டிப்.